பொன்னிலம் மாதர் ஆசை பொருந்தினர் பொருந்தார் உள்ளம் தன்னில் அந்தரத்தில் ஜீவசாட்சி மாத்திரமாய் நிற்கும் எந்நிலங்களிலும் மிக்க எழுநிலம் அவற்றின் மேலாம் நன்னிலம் மருவும் ஏக நாயகன் பதங்கள் போற்றி. ஈன்று அளித்து அளிக்கும் செய்கைக்கு ஏதுவாய் அயனாய் மாலாய் ஆன்ற ஈசனுமாய் தானே அனந்த மூர்த்தியுமாய் நிற்கும் போன்ற முத்தனுமாய் இன்ப புணரி ஆதவனாய் நாளும் தோன்றிய விமல போத சுரூபத்தை பணிகின்றேனே. எவருடைய அருளால் யானே எங்குமாம் பிரம்மம் என்பால் கவருடைய புவனம் எல்லாம் கற்பிதம் என்று அறிந்து சுவருடை வெளிபோல் யான் என் சுரூப சுபாவமானேன். அவருடைய பத்மபாதம் அனுதினமும் பணிகின்றேனே. என்னுடைய மனம் புத்தி இந்திரிய சரீரம் எல்லாம் என்னுடைய அறிவினாலே இரவிமுன் இமமே ஆக்கி என்னுடைய நீயும் நானும் ஏகமென்று ஐக்கியம் செய்ய என்னுடைய குருவாய் தோன்றும் ஈசனை இறைஞ்சினேனே. அந்தமும் நடுவும் இன்றி ஆதியும் இன்றி வான்போல் சந்ததம் ஒளிரும் ஞான சத்குரு பாதம் போற்றி. பந்தமும் வீடும் காட்ட பரந்தநூல் பார்க்க மாட்டா அந்தரும் உணரும் மாறு வத்து தத்துவம் சொல்லுவேனே. படர்ந்த வேதாந்தம் என்னும் பாற்கடல் மொண்டு முன்னூல் குடங்களில் நிறைத்து வைத்தார் குறவர்கள் எல்லாம் காட்சி கடைந்து எடுத்து அளித்தேன் இந்த கைவல்ய நவநீதத்தை அடைந்தவர் விடைய மண் தின்று அலைவரோ பசியிலாரே. முந்தனை வெங்கடேச முகுந்தனை என ஆட்கொண்ட கர்த்தனை வணங்கிச் சொல்லும் கைவல்ய நவநீதத்தை தத்துவ விளக்கம் என்றும் சந்தேகம் தெளிதல் என்றும் வைத்து இருபடலமாக வகுத்துரைத்து செய்கின்றேனே. நல்லது. ராசத குணத்தில் வேறிட்டு எடுத்து கூறும் ஐந்தும் பிராணவாயுக்கள் என்றும் பெருந்தொழில் கருவி என்றும் பராவிய பெயராம் இந்த 17ம் லிங்க தேகம் சுராசுரர் நரர் விலங்காய் தோன்றும் உயிர்களுக்கெல்லாம். ராசத குணத்தில் வேறிட்டு எடுத்து கூறும் ஐந்தும் பிராணவாயுக்கள் என்றும் பெருந்தொழில் கருவி என்றும் பராவிய பெயராம் இந்த 17ம் லிங்க தேகம் சுரா அசுரர் நரர் விலங்காய் தோன்றிய உயிர்கட்கு எல்லாம். விளக்கம் என்னன்னா, ரஜோகுணத்தில் எடுத்து ஒன்றாக வைத்து கூறும் 5 பிராணவாயுக்கள் எனவும் தனித்தனியே எடுத்து வைத்த கூறு ஐந்தும் பெரும் கிரியையை செய்யும் கர்மேந்திரியங்கள் என பெயர்கள் சொல்லப்படும். இந்த 17 தத்துவங்களும் தேவர் அசுரர் மனிதர் விலங்கு என தோன்ற உயிர்களுக்கெல்லாம் சூட்சம சரீரங்களாகும். இப்ப சூட்சம சரீரம் என்ன, மொத்தம் 17 விஷயங்கள் சேர்ந்தது சூட்சம சரீரங்கள். அது முதல் புரிஞ்சுக்கணும் நம்ம. ஞானேந்திரியங்கள், கர்மேந்திரியங்கள், மனம், புத்தி, பிராணவாயுக்கள் 5. இங்க இதுதான் சொல்றார், பிராணவாயுக்கள் ஐந்தும் ராசத குணத்தில் வேறிட்டு எடுத்து கூறும் 5 பிராணவாயுக்கள் என்றால் என்னன்னா, பஞ்ச தன்மாத்திரைகளாக சொல்லக்கூடிய இந்த 5 சூட்சம பஞ்சபூதங்களோடைய ரஜோகுணத்தை ஒன்றா சேர்த்து உருவாக்கப்பட்டதுதான் இந்த பஞ்ச வாயுக்கள். பிராண, அபான, உதான, சமான, வியான வாயுக்கள். பிராணன் என்பது மேல் நோக்கி செல்வது, அபானன் என்பது கீழ் நோக்கி செல்வது, சமானன் என்பது நமக்குள்ள உடல் ஃபுல்லா சமானமாக நம்மளுடைய செரிப்பதற்குண்டான இது அதுதான். உதானன் என்பது ஏப்பம் போன்ற உயிரை வெளியே எடுத்து செல்வதற்குண்டான வாயு. வியானன் வந்து உடலிலே சக்தி முழுவதும் எங்கும் வியாபித்திருப்பதற்கான செயலை செய்யக்கூடியது. ஸோ அந்த பிராணவாயுக்களை பத்தி இன்னும் டீட்டெயிலா நம்ம இன்னொரு வாய்ப்புகள் கிடைக்கும் போது பார்ப்போம். முதல் அதனுடைய இன்ட்ரோடக்ஷன் மட்டும் நம்ம கொடுத்துருவோம், அதுக்கப்புறம் அதை டீட்டெயிலா எக்ஸ்பிளைன் பண்றது பார்ப்போம். அப்ப இங்க 5 விதமான பிராணவாயுக்கள் உற்பத்தி ஆகின்றன. இதற்கு பின்பு உப பிராணன் ஒரு 5 இருக்குது. நாகன், கூர்மன், தனஞ்சயன், தேவதத்தன், கிருக்கரன் என்று. அது உபபிராணன். இந்த பிராணனுக்கு கீழே ஒரு 5 பிராணன் வரும். பட் மேஜரா சொல்லக்கூடிய பிராணன் இந்த 5 தான். இது ரஜோகுணத்துல 5 பஞ்ச தன்மாத்திரைகளும் ஒன்றாக சேர்ந்து இருக்கக்கூடிய ரஜோகுணத்துல உருவாகுது. ஒரே பிராணன் என்பது ஒண்ணுதான், ஆனா அது செய்யக்கூடிய வேலைக்கு ஏத்த மாதிரி நம்ம 5ஆ பிரிச்சு அதுக்கு பேர் கொடுத்துறோம், வேற ஒண்ணும் கிடையாது. அது செய்யக்கூடிய டியூட்டி வேற வேற. இப்ப எப்படி மனம் அப்படின்னா என்னது, தொடர்ந்து நமக்குள்ள எண்ணங்கள் உற்பத்தி ஆகிக்கிட்டே இருக்கக்கூடிய எண்ணம் இதுவா அதுவா இதுவா அதுவான்னு ஊஞ்சலாடிக்கொண்டே இருக்கக்கூடிய எண்ணங்கள்ல தான் மனம்னு சொல்றோம். அதுல முடிவெடுக்கக்கூடியதை புத்தின்னு சொல்றோம் நாம. பல நினைவுகள் உள்ள இருந்து வரக்கூடிய எண்ணங்கள் எங்கிருந்து வருகிறதோ அதை சித்தம்னு சொல்றோம். எந்த எண்ணம் நான் என்று நமக்கு உணர்வு வருதோ அந்த நான் என்ற எண்ணத்திற்கு அகங்காரம்னு சொல்றோம். எல்லாமே தாட்ஸ் தான். ஆனா அந்த தாட்ஸ்குள்ள இருக்கக்கூடிய வேரியேஷனை பொறுத்து சாஸ்திரம் என்ன சொல்லுதுன்னா, இது மனசு, இது புத்தி, இது சித்தம், இது அகங்காரம்னு சொல்லுது. மொத்தமா அந்த கரணம் உள்ளம். அதுபோல இந்த பிராணனும் ஒரே பிராணன் தான், அது செய்யக்கூடிய செயல்களுக்கு ஏற்றார் போல் 5ஆக பிரிக்கப்படுகிறது. அதற்கடுத்து பெருந்தொழில் கருவி என்றும், பெருந்தொழில் கருவினா தொழில்னா செயல், செயல்களை செய்யக்கூடிய கருவிகள் 5 கருவிகள் கர்மேந்திரியங்கள். கை மூலியமாக நாம் எடுத்தல், கால் மூலியமாக நடத்தல், இனப்பெருக்க உறுப்பு மூலியமாக கழிவுகளை வெளியேற்றுதல், இனப்பெருக்கம் செய்தல், குறி என்று சொல்லுவோம். குதம் வந்து மலஜலத்தை வெளியேற்றுவது.
வாக், நான் பேசக்கூடிய இந்த செயலை செய்வது. ஸோ இது எல்லாமே என்னது? கர்மேந்திரியங்கள், ஒரு செயலை செய்யக்கூடிய கருவிகள். அப்ப மொத்தம் 17 சேர்ந்தது லிங்க தேகம் என்று இங்க சொல்றாங்க. லிங்க தேகம், லிங்க சரீரம், சூட்சம சரீரத்துக்கு பேர் தான் லிங்க சரீரம் என்ற அர்த்தம். லிங்கம் என்றால் அடையாளம், அதற்கு அர்த்தம் டைரக்டா அடையாளம், அடையாளப்படுத்தக்கூடியது. இந்த 17 சேர்ந்து ஒன்னா இருக்கக்கூடிய ஒரு அடையாளத்திற்கு, ஒன்றாக இருக்கக்கூடியதுக்கு நாம் லிங்க சரீரம் என்று சொல்லுகின்றோம். இந்த 17 எது? ஞானேந்திரியங்கள் 5,
கர்மேந்திரியங்கள் 5,
5, பிராணன்கள் 5, மனம், புத்தி.
பிராணன், மனம், புத்தி.
இந்த மனம் புத்தி 17ன்னு வருத, நம்ம சித்தம் அகங்காரம் சேர்த்தனா 19ன்னு வரும். அதுல தவறு கிடையாது. பட் இங்க ஆச்சாரியர் 17ன்னு விளக்குறாரு. பல வேற நூல்கள் எல்லாம் 19ஆக விளக்கப்பட்டிருக்கும். சோ இப்ப சத்துவகுணம் ரஜோகுணம் இதுல உற்பத்தியான விஷயங்களை பார்த்திருக்கின்றோம். இப்ப சுரர் அசுரர் நரர் விலங்காய் தோன்றிய உயிர்களுக்கெல்லாம் அப்படின்னா என்ன அர்த்தம்? தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் மனிதர்களுக்கும் விலங்குகளுக்கும் எல்லாத்திற்கும் இந்த லிங்க தேகம் காமன். எல்லா உயிர்களுக்கும் சூட்சம சரீரம் இருக்கின்றது. எல்லா உயிர்களுக்கும் 17 விஷயமும் இருக்கின்றது. புரியுதா இல்லைங்களா? ஒரு ஜீவாத்மா அப்படின்னு எடுத்துட்டோம்னா அங்க சூட்சம சரீரம் இருக்கும், இந்த 17 விஷயம் இருக்கும். ஆனா அந்த 17 விஷயமும் வெளிப்படுதா ஒரு உடம்புல அப்படின்னாதான் அது ஸ்தூல சரீரத்தை பொறுத்து இருக்குது. இப்ப மனிதனிலே பல பேருக்கு காது கேட்காம பேச முடியாம இருக்குது. அப்ப 2 இந்திரியம் எல்லாம் போயிடுது இல்ல மனித சரீரத்திலே. இப்ப நீங்க வந்து ஒரு வேற விலங்குகள் எடுத்தீங்கன்னா அந்த விலங்குகளுக்கு சில இந்திரியங்கள் வேலை செய்யாம போகும். 17 சூட்சம சரீரம் இருந்தாலும் சரீரம் அந்த சரீரத்தினால அதுல வந்து எல்லாமே ஆக்டிவா இருக்கணும்னு சொல்ல முடியாது. மனித சரீரத்துலதான் எல்லாமே என்ன இருக்கு, ஆக்டிவா இருக்கு. தேவ சரீரத்துல எல்லாம் ஆக்டிவா இருக்கு. விலங்குல 17மே என்னவா இருக்காது, இருந்தாலும் 17ம் சேர்ந்ததுதான் சூட்சும சரீரம். அததான் உயிர்னு சொல்றோம் நாம. அது இருந்தாலும் சரீரத்தை பொறுத்து அது எல்லாமே ஆக்டிவா இருக்கும், ஆக்டிவ் இல்லாம இருக்கும். அது ஸ்தூல சரீரத்தை பொறுத்து. சூட்சும சரீரம் காமன். அதனாலதான் நம்ம பல பிறவியா எடுக்கிறோம். ஒரு பிறவி வந்து நம்ம மானாவோ, ஒரு பிறவி வந்து நாயாகவோ பிறக்கிறோம், ஒரு பிறவி வந்து மனிதனாக பிறக்கிறோம். ஒரு பிறவில சூட்சும சரீரத்துல கொஞ்சமா இருந்துட்டு இன்னொரு பிறவிக்கு அதிகமாகனா அப்படி ஆகாது. அந்தந்த சரீரத்தை கேட்டா அதோட எக்ஸ்பிரஷன் இருக்கு. ஒரு லிக்விடு போலதான் எந்த மோல்டுக்குள்ள நம்ம இந்த சூட்சும சரீரம் அந்த மோல்டு ஃபார்ம் ஆகும். திருப்பி லிக்விடா பண்ணிட்டோம்னா அது என்ன ஆயிடுது, சூட்சும சரீரமா ஆயிடுது. அது போலதான் அது. சோ ரஜோகுணத்துல இருந்து வெளிப்படக்கூடியது நல்லது.
இவ்வுடல் மருவும் ஜீவன் சீவன் இலங்கு தை சதன் என்று ஆவான். இவ்வுடல் மருவும் ஈசன் இரண்ய கர்ப்பன் ஆவான். இவ்வுடல் இரண்டு பேருக்கும் லிங்க சூட்சம சரீரம். இவ்வுடல் கோசம் மூன்றாம் இது கண அவத்தையாமே. இவ்வுடல் மருவும் ஜீவன் சீவன் இலங்கு தை சதன் என்று ஆவான். இவ்வுடல் மருவும் ஈசன் இரண்ய கர்ப்பன் ஆவான். இவ்வுடல் இரண்டு பேருக்கும் லிங்க சூட்சம சரீரம். இவ்வுடல் கோசம் மூன்றாம் இது கண அவத்தையாமே. 17 விஷயங்கள் சேர்ந்து இருந்தால் இரண்ய கர்ப்பன். அதாங்க சொல்ல, இவ்வுடல் மருவும் ஈசன். ஜீவனுக்கு 17 விஷயம் இருந்தா தைஜசன். ஈசனுக்கு ஈஸ்வரன் இந்த 17 விஷயங்களோட வெளிப்பட்டார்னா அவருக்கு பேர் என்னது? இரண்ய கர்ப்பன். ஈசன் வந்து காரண ரூபத்துலதான் அவருக்கு ஈஸ்வரன் பேரு. அவரே வந்து சூட்சும ஸ்வரூபத்துல வெளிப்பட்டார்னா இரண்ய கர்ப்பன் பேரு. முதலில் வெளிப்படுகின்ற தோற்றத்திற்கு வருகின்ற நிலை, தோற்றத்துக்கு வராத நிலை காரணம், தோற்றத்துக்கு வருகின்ற நிலை தான் வந்து சூட்சமம். தோற்றத்திலிருந்து சூட்சமத்திலிருந்து பருவுடல் என்று சொல்லக்கூடிய வெளிய ஸ்தூல பஞ்சபூதமாக ஸ்தூலத்தன்மை அடைவது மூன்றாவது நிலை. இப்ப இங்க வந்து சூட்சம நிலைக்கான விஷயங்களை தான் பாக்குறோம். நாம சூட்சம சரீர உற்பத்தியை தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம் காரணத்துக்கு அப்புறம். அப்ப ஜீவனாக நமக்கு வந்து இந்த உடம்பு இல்லாட்டினா நாம எப்படி இருப்போம்னா தைஜசனாக இருப்போம், சூட்சம சரீர அபிமானியாக இருப்போம். நாம உயிர் உயிர் என்று எது சொல்கிறோமோ அதுதான் சூட்சம சரீரம், பிராணன். அதே ஈஸ்வரனுக்கு பார்த்தா அவன் இரண்ய கர்ப்பன் என்று சொல்கிறோம். இவ்வுடல் இரண்டு பேருக்கும் லிங்க சூட்சம சரீரம். அதான் இந்த சூட்சம சரீரத்துக்கு தான் லிங்கம். ஈஸ்வரனுக்கு அது லிங்க சரீரம், நமக்கு அது லிங்க சரீரம் என்று சொல்கிறார். இவ்வுடல் கோஷம் மூன்றாம், மூன்று கோஷங்கள் இந்த உடலுக்கு இருக்குது. பிராணமய கோஷம், மனோமய கோஷம், விஞ்ஞானமய கோஷம். அந்த கோஷங்களை பற்றி பின்பு நான் விளக்கமாக அளிக்கிறேன். கோஷம் என்றால் உரை என்ற அர்த்தம். இப்ப நகை வைக்கிறோம், நகைக்கு மேல ஒரு பெட்டி வைக்கிறோம், இல்ல ஒரு துணியை போட்டு நம்ம கவர் பண்ணி வைக்கிறோம். அந்த கவர் பண்றதுதான் உரை. நமக்குள்ள ஆர்கன்ஸ் இருக்கு, அந்த ஆர்கனை நம்ம உடம்ப எது கவர் பண்ணிருக்கு? ஸ்கின்னு, தோல் தானே கவர் பண்ணிருக்கு. அப்ப அதுதான் இதுக்கு வந்து கோஷம். அது போல எது ஒரு வாள் இருக்கு, வாழை ஒரு உரையில வைக்கிறோம்ல, அந்த உரைக்கு பேரு தான் கோஷம். மூடி இருப்பது, உண்மையை மூடி இருக்கக்கூடியது, அதுதான் கோஷம்னு சொல்லுவோம். அதான் 5 கோஷம் இருக்குதுன்னு பார்த்திருக்கோம். அதை அந்த கோஷத்தை பத்தி பின்னாடி டீட்டெயிலா சொல்லும் போது அதை விளக்கமா பார்ப்போம். இப்போதைக்கு என்னன்னு மட்டும் தெரிஞ்சுக்குவோம். இப்ப சூட்சும சரீர அபிமானிக்கு சூட்சும சரீரத்துக்கு 3 கோஷங்கள் இருக்கிறது. பிராணமய கோஷம், மனோமய கோஷம், விஞ்ஞானமய கோஷம். இங்கே நாம அனுபவிக்கின்ற அவஸ்தை என்னவென்றால் கனவு அவஸ்தை, சொப்ன அவஸ்தை.
அங்க என்ன சொன்னாரு? சுளுத்தி அவஸ்தைன்னு சொன்னாரு. இங்க கனவு அவஸ்தை. தமிழ்ல கணா அப்படின்றோம், ஆழ்ந்த தூக்கத்துக்கு சுளுத்தின்னு சொல்லுவோம். சான்ஸ்கிரிட்ல சொப்னம், சுசுப்தின்னு சொல்லுவோம் ஆழ்ந்த தூக்கத்துக்கு. இதுக்கு வந்து நினைவு நிலைக்கு வந்து ஜாக்கிரத் ஸ்டேட்னு சொல்லுவோம். தமிழ்ல சாக்கிரம் அப்படின்னு சொல்லுவோம், சாக்கிர நிலை. சூட்சும சரீர உற்பத்தியை சொல்லியிருக்காரு, காரண சரீர உற்பத்தியை சொன்னாரு. காரண சரீர உற்பத்தி எதுல இருந்து வந்ததுங்கிறத ரொம்ப தெளிவா விளக்குனாரு. நல்லது.